ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Salfar official. இன்றைக்கி நம்ம சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு டீ கேக் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு கப் சுகர், அதே ஒரு கப் மைதா, அரை கப் ரீஃபைண்ட் ஆயில், அப்புறம் மூணு முட்டை. வெனிலா எசன்ஸ் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த ஸ்மெல் பிடிக்காதனால நான் சுகர் பவுட்ரு பண்ணும் போதே இதில் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஏலக்காய் போட்டு நான் இதை நல்லா சுகர் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு தேவைன்னா ஒரு டூ டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு நெய் ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் சேர்த்துக்கிறேன். ஆனால் இது தேவையில்லை. அப்புறம் ஒரு பவுலில் ஒரு மூணு முட்டை சேர்த்துக்கிட்டு ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கிட்டு இதை கொஞ்ச நேரம் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணி இதை நல்லா பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு க்ரீமியாக பீட் ஆன அளவுக்கு போதும். இதுக்கப்புறம் ஆயில் சேர்த்து கொஞ்ச நேரம் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு பீட் ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்து இந்த ஒரே சைடாக நம்ம கல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு ஒரே பக்கமாக கலந்து விட்டுறலாம். ரொம்ப போட்டு எனக்கு என்ன கலக்கக்கூடாது, அப்படின்னு தான் கேக் ரொம்ப ஹார்டாயிரும். ஒரே பக்கமாக ஒரே சைடாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும் இந்த எல்லா கே மைதா மாவையும். இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி நல்லா க்ரீமியாக எடுத்தாச்சு. இப்போ அதை ஒரு கேக் டின்னுக்கு மாற்றிடலாம். இதில் ஒரு எண்ணெய் கல் ஆயில் லைட்டாக தடவி இதில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இந்த கேக் டின்னுக்கு இதை மாற்றிக்கலாம். கேக் டின்னுக்கு மாற்றியாச்சு. இதை ரெண்டு டைம் டேப் பண்ணிவிட்டு இதை லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இன்றைக்கி நம்ம அவன் இல்லாமல் ஒரு குக்கரில் செய்யலாம். அதை first five minutes pre heat பண்ணணும். அதில் வந்து ஒரு கு சும்பல், இது இப்போ எக்ஸாக்டாக இது எனக்கு பேர் தெரியல, இதை நாங்கள் சும்பல்னு சொல்லுவோம். இதை சேர்த்துப்போம். இது ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் ஆகட்டும். அதுக்கு முன்னாடி வந்து இந்த குக்கரில் வந்து இங்கே பெல்ட் போடுவோம்ல, இது போடக்கூடாது. கேக் இது பண்ணும்போது பெல்ட் போடாமல் இதோட மூடி வச்சு ஒரு ப ஃபைவ் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணுவோம். இது ஃபைவ் மினிட்ஸ் ஹீட் ஆகிடுச்சி. இப்போ இந்த கேக் டின்னை இது உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதை அப்படியே விட்டுடலாம். இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து இதை எடுத்துக்கலாம். ஆனால் வந்து நான் டுவெண்ட்டி மினிட்ஸில் தேர்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டேன். நீங்கள் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே எடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப குக் ஆகிடுச்சி. இது நான் ஹீட் ஆறுனதுக்கப்புறம் இதை நான் உங்களை கட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ ப்ளஃபியாக இருக்குது. நம்ம இதில் எதுவுமே சேர்க்கலை பேக்கிங் பவுடர்லாம், ஆனால் எவ்வளோ ப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். நான் இதை கட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ ப்ளஃபியாக வந்திருக்குன்னு. ஆனால் டைம் நான் கொஞ்சம் கூட விட்டனால ஓவர் குக் ஆகிடுச்சி. ஆனால் கேக் ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. இதில் நம்ம பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்காமையே இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. டைமிங் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கிட்டா இன்னும் பர்ஃபெக்டாக அந்த கேக் நமக்கு வந்திருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.